அவரு பேசும்போது சொல்றாரு, நான் வந்து புத்தகத்தை எழுதிட்டேன், நிறைய புத்தகங்களை வந்து நான் எழுதியிருக்கிறேன், ஆனா எந்த கிறிஸ்தவர்களும் இது வரைக்கும் எனக்கு வந்து பதில் சொல்ல முடியல அப்படிங்கிற ஒரு ஏதோ ஒரு நெஞ்ச நிமித்திட்டு பேசுற மாதிரி, ஏதோ பெரிய சாதனை பண்ண மாதிரி பேசுறாரு. ஆனா விஷயம் என்னன்னா, நம்ம ஆடியோ வெளியிட்டிருக்கோம். நம்ம சகோதரர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி இப்ப ரீசெண்டா நடந்த சம்பவம், உங்க உங்க புக்ல வந்து பிரச்சனை இருக்குதுங்க, நீங்க எழுதுனதுல தப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு டைரக்டா ஃபோன் பண்ணி Umarfarook அவர்கிட்ட கேட்கறாங்க. இந்த கேள்வி கேட்டோன்னே ஒரு புத்தகத்தை எழுதினவர் ஆத்தர், பெரிய ஒரு ஜாம்பவான தன்னை பத்தி சொல்லிக்கிறவர், இஸ்லாமிக் ஸ்காலர் வேற போட்டுக்கிறார். எப்படி ஸ்காலர் ஆனாலும் எங்களுக்கும் தெரியல, அதையும் கேட்டுட்டு தான் இருக்கோம். சரி, அப்படி ஸ்காலர் ஆகி பெரிய ஜாம்பவானான ஒரு நபர் ஒரு இருபது வயது இளைஞர் கூப்பிட்டு கேட்கும்போது நீங்க அந்த கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கணுமோ பதில் சொல்லிக்கூடாதா?
கட்டாயம் பதில் சொல்லியிருக்கோம்.
ஆனா போனை கட் பண்ணிட்டு ஓடிடுறாரு.
ஆனா வந்து என்ன சொல்றாங்க வீடியோல, யாரும் வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசல, யாரும் என்கிட்ட கேட்கல, இந்த புத்தகத்திற்கு யாரும் மறுப்பு தெரிவிக்கல,
ஆனா எப்படி போன் பண்ணுவாங்க அப்படின்னா, உங்க புத்தகத்தை படிச்ச பிரதர் ஒரே கண்ணீரா வந்துருச்சு, நான் islam ஏத்துக்கிட்ட பிரதர் அப்படி மட்டும் கூப்பிடுவாங்க.
அப்படி மட்டும் ஃபோன் கால் கட் பண்ண மாட்டாங்க.
கட் பண்ண மாட்டாரு. புத்தகத்தை போன் பண்ணி பிரதர் உங்க வீடு புத்தகத்துல பிரச்சனை இருக்குன்னு சொன்னா போனை கட் பண்ணிட்டு ஓடிட வேண்டியது.